ஸோ இன்னைக்கு நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பைலேஷனில் பார்க்க போகிற டாபிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடுமலை நாராயணகவி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், அது மட்டும் இல்லாமல் மருதகாசி. ஸோ இந்த மூணையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஜஸ்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டுமான்னு பார்த்தா இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் ஏரியாஸ் அப்படின்ற முக்கியமான பார்ட்ஸையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட இயற்பெயர்கள், அவர்களோட சிறப்பு என்ன, அவர்களோட பெற்றோர் பெயர், அது மட்டும் அவங்க எழுதிய நூல்கள், இது எல்லாமே வந்து அடிக்கடி கேட்டுட்டு இருக்க எக்ஸாம்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கம்பைலேஷன்ஸ் பார்த்தோம். அதில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே நானே உங்களுக்கு வந்து ஒரு ஜிஸ்டாக கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் நோட்ஸ் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த நோட்ஸோட இதையும் வந்து நீங்கள் ஆட் ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மொதல் எடுத்தோடனே நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி பார்த்தீங்கன்னா, உடுமலை நாராயணகவி அவர்களை பற்றி ஏழு கொஸ்டின்ஸ் வந்து இதில் இருக்குது. அதுவும் இல்லாமல் அதோட உங்களுக்கு இருபது பாயிண்ட்ஸ் வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்க்கலாம், உடுமலை நாராயண கவியோட காலம் என்ன அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதோட காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இந்த டேட்ஸ் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்ததான் வந்து கிருஷ்ணசுவாமி முத்தம்மாள், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நாராயண கவியோட பெற்றோர்கள். அது மட்டும் இல்லாமல் அவரோட இயற்பெயர் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, நாராயண சுவாமி அப்படின்றது தான் இவரோட இயற்பெயர் அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம எல்லா கம்பைலேஷன்ஸ்லையும் பார்த்துட்டே இருந்தோம், இவங்களோட பிறந்த ஊரை வந்து மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்குறாங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூவிலை வாடி திருப்பூர் மாவட்டம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை முக்கியமாக இந்த இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை கேட்கறதுக்கு அதிகமான சான்சஸ் வந்து இருக்கு. அடுத்ததா சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர், இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து இதை வந்து கேட்டிருக்காங்கன்றதையும் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. குரு யாரு பார்த்தீங்க அப்படின்னா முத்துசுவாமி கவிராயர், முத்துசுவாமி கவிராயர், சங்கரநாத சுவாமிகள் அப்படின்றவரும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாப்பிலக்கணமோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சங்கரநாத சுவாமிகள் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. இதுல அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நீங்க வந்து எல்லாருமே வந்து இந்த நூல்களை வந்து எல்லாருமே ரொம்ப எல்லாருமே படிச்சுக்கணும். ஸோ இந்த நூல்கள் எல்லாத்தையுமே நோட் டவுன் பண்ணிக்கோங்க. ஓரிரவு, பராசக்தி, வேலைக்காரி, சித்தி, சொர்க்கவாசல், பிரபாவதி, இது எல்லாத்தையுமே நீங்க வந்து நோட் டவுன் பண்ணிக்கோங்க. வீடியோவை இங்கேயே வந்து பாஸ் பண்ணிட்டு இது எல்லாத்தையுமே நோட் டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ மெதோ எடுத்தோடனே காலம், பெற்றோர், இயற்பெயர், பிறந்த இடம், சிறப்பு பெயர், குரு, அது மட்டும் இல்லாமல் நூல்கள், இது எல்லாமே வந்து வருஷப்படி நூல் குறிப்பையும் தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் இது எல்லாமே வந்து கம்பைன் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து திரைத்துறையில் அறிமுகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் நாராயணன் அவர்கள் தான் வந்து இவங்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிமுகம் படுத்தியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அண்ட் இவர் எழுதிய முதல் பாடல், திரைப்படத்துல வந்து வந்த முதல் பாடல் என்ன பாடல்னு பார்த்தீங்கன்னா சந்திர மோகனா.
என்ற திரைப்படத்துல தான் வந்து அவரோட முதல் பாடலை வந்து இவர் வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அண்ட் மணிமண்டபம் இவருக்காக கட்டியிருக்காங்களான்னு பார்த்தோம்னா கட்டியிருக்காங்க. எந்த ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். அதுதான் வந்து இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். திருப்பூர் உடுமலைப்பேட்டையில வந்து இவங்களோடது. அது மட்டும் இல்லாம அவரை வந்து சிறப்பிக்கும் வகையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா அஞ்சலம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. அஞ்சலம் வந்து அவங்களும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து ஐநூறுரூவா காசு அதுலேயும் இந்திய அஞ்சல் துறை வெளியிட்டது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. முக்கியமா தேர்ட்டி ஒன் டுவெல் கடைசி நாளான ரெண்டாயிரத்தி எட்டோட கடைசி நாள்ல வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இவர் வந்து கலை மாமணி விருதையும் வந்து பெற்றிருக்கிறார். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கலை மாமணி விருதையும் வந்து இவர் வந்து பெற்றிருக்கிறார். அது போக இவரோட பாடல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி அப்படின்ற பாடல், ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில், கத்தியை தீட்டுவது அந்த காலம், புத்தியை தீட்டுவது இந்த காலம் அப்படின்ற எல்லாருமே வந்து யார் பாடியிருக்கா, நாராயண கவி அவர்கள் வந்து பாரா பா பாடியிருக்காங்க அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின்குள்ள போகலாம். So match the following. First எடுத்தோன்னே எல்லாருக்கும் தெரியும் பகுத்தறிவு கவிராயர்ன்றது உடுமலை கவி, கரெக்ட். அடுத்ததா வந்து கரெக்டா இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்திய கவிஞர், கரெக்ட். அப்போ ஊமை கவிஞர் யாரு? சுரதா. ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா புரட்சி கவிஞர் யாரு அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் செஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடிக்கடி கேட்டு உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ற கேள்வி. ஸோ நான் இன்னொருக்க கேட்குறேன். பகுத்தறிவு கவிராயர் என்ற தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்தோம், நாராயண சுவாமி அவர்கள். ஓகே, அடுத்து மழை வரும் என்று மந்திரம் செம் செமிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே ஏந்திரம் வந்தது இந்த காலம். அந்த காலம் இந்த காலம், இது ரெண்டையுமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஸோ இவர் எழுதிய பாடல்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து ஃபர்ஸ்டே வந்து நம்மளோட அந்த டீட்டெயில்டான நோட்ஸில் பார்த்தோம். இப்போ அடுத்ததாக வந்து அடுத்த கொஸ்டின் பாருங்க, சிமிலராக இருக்கும். பக்தி முக்கியம் அந்த காலம், படிப்பு முக்கியம் இந்த காலம், அந்த காலம் இந்த காலம். ஸோ இந்த பாடலை பாடியவர் யாருன்னு பார்த்தோன்னா உடுமலை நாராயண கவி அவர்கள். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மூணு இதுலேயும் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்டாங்க அப்படின்னா இதை தாண்டி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இல்லை. ஸோ இதை நல்லாவே வந்து படிச்சுட்டே வாங்க. ஸோ டெய்லி வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம். அடுத்ததாக வந்து பாக்ஸ் கொஸ்டின் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் வந்து வரிசையாக வந்து போட போகிறோம். So stay tuned and subscribe for Usthadian Academy. So அடுத்து பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தோம்னா உடுமலை. இது எதுக்கு திருப்பி திருப்பி கேட்டிருக்கோம்னா இந்த கேள்வியை தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பகுத்தறிவு கவிராயர் திருப்பி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்ததா நம்ம பார்க்க போறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரை பத்தி பார்க்க போறோம். இவரோட சிறப்பு பெயர், அப்புறமா வந்து இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். புனை பெயர் என்ன எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ இவரோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டில இருந்து nineteen fifty nine, twenty nine years அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, பிறந்த ஊர் வந்து செங்கப்படுத்தான் காடு அப்படின்றது பட்டுக்கோட்டை தஞ்சை மாவட்டத்துல வந்து இருக்கு. அண்ட் அவரோட பெற்றோர் பெயர் வந்து அருணாச்சனார் அண்ட் விசலாட்சி அப்படின்றதையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சு, அருணாச்சலம் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, அருணாச்சலனார் அண்ட் அது மட்டும் இல்லாம விசலாட்சி அவர்கள். ஸோ மனைவி யாருன்னு பாத்தீங்கன்னா கௌரவம்மாள் அப்படின்றது தான் இவங்களோட மனைவியாரோட பேர். ஸோ நம்ம முதல் எடுத்தோன்னே ஒவ்வொரு கவிஞரையும் வந்து பார்க்குறோம், அந்த கவிஞரோட டீட்டெயிலான நோட்ஸு, அதுக்கப்புறமா அவங்களோட ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு எப்படி கேள்வி கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக வந்து அடுத்தது நம்ம வந்து டோட்டலாக மூணு இது மூணு கவிஞர்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்ததாக ரொம்ப முக்கியம், இவரோட முதல் திரைப்பட பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தான் வெளிவருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. நல்லதை சொன்னா நாத்திக்னா அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. நாத்திகனா அப்படின்னு சொல்லி படித்த பெண் படம், படித்த பெண் அப்படின்ற படத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முதல் திரைப்பட பாடல் ஓகே, முதல் திரைப்படம் வந்து படித்த பெண் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து படித்த பெண் அப்படின்ற படத்துல வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, அடுத்ததா வந்து சிறப்பு பெயர்கள் என்ன? இந்த சிறப்பு பெயர்கள் எல்லாத்தையுமே அங்கேயே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. மக்கள் கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து கோவை தொழிலாளர் சங்கம்ல வந்துட்டு இவருக்கு வந்து இந்த சிறப்பு பெயரை வந்து கொடுத்திருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா தொழிலாளர் சங்கம். யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்யாண சுந்தரனார் அவர்கள். மக்கள் கவிஞர் அப்படின்னா யாரு? அப்ப காந்திய கவிஞர் அப்படின்னா யாரு? புரட்சி கவிஞர் அப்படின்னா யாரு? உவமை கவிஞர் அப்படின்னா யாரு? இது எல்லாத்தையுமே வந்து நீங்க டீட்டெயில்டா ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ப்ரீவியஸ் கொஸ்டின் கம்பைலேஷன்லையும் டீட்டெயில்டா படிச்சுட்டே வரோம். அதுல இன்னைக்கான கேள்வி உங்களுக்கு கேட்டது ரொம்ப ஈஸியான கேள்வி, புரட்சி கவிஞர் அப்படின்னா யாரு அப்படின்னு. பொது உடைமை கவிஞர், பரம் பாமர மக்களின் கவிஞர் அப்படின்றதும் இவர் தான். ஸோ இவருக்கு மூணு விஷயங்கள், மக்கள் கவிஞர்னா யாரு, பொது உடைமை கவிஞர் அப்படின்னா யாரு, பாமர மக்களின் கவிஞர் அப்படின்னா யாரு. ஸோ புனைப்பெயர் பாத்தீங்க அப்படின்னா அகல்யா. அகல்யா என்னும் புனைப்பெயரை கொண்டவர் யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதுக்கான ஆன்சர் வந்து கல்யாண சுந்தரனார், புனைப்பெயர். ஓகே, அப்ப மக்கள் கவிஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அந்த பட்டம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அவரோட கடைசியா அவர் இறந்த இறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஓகே, ஸோ பொது உடைமை கவிஞர் இவர் தான், பாமர மக்களின் கவிஞர் அவர் தான். ஸோ இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது எல்லாத்தையுமே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததான் வந்து எக்ஸாம் ஓரியன்டாக வந்து இன்னும் சில நோட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்போனா தான் இந்த எக்ஸாமில் வந்து உங்களால் இந்த கொஸ்டின்ஸை வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஸோ இவர் எழுதிய பாடல்கள் வெளிவந்த பத்திரிகை வந்து ஜனசக்தி. ஜனசக்தியில தான் இவர் எழுதிய பாடல்கள் வெளிவந்திருக்கும். ஜனசக்தி ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீவானந்தம். ஸோ இது ரெண்டையும் நீங்கள் இன்டர்லிங்க் பண்ணி படிங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜனசக்தி அப்படின்ற அந்த பத்திரிகையோட ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா Jeevanandam. So extra question, extra ரிலேட்டடான ஒரு கொஸ்டின், ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ புகழுரை பாருங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்குற கொஸ்டின்.
ஓகே, எனது வலது கை பாரதிதாசன், அவர் கோட்டை நான் பேட்டை, உடுமலை நாராயணகவி. ஸோ அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு சொன்னது யாரு பாருங்க, நாராயணகவி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா, ஜீவானந்தம். ஜீவானந்தம் யாரு? ஜனசக்தியோட ஆசிரியர். விருது வந்து அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து பாவேந்தர் விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. மணி மண்டபம் வந்து பட்டுக்கோட்டையிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்துட்டு நாட்டுடைமை வந்து ஆக்கப்பட்டது அப்படின்றதையும் வந்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குள்ள போகலாம். இது எல்லாத்தையுமே நீங்க படிச்சுட்டு இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். உச்சி மலையிலே ஊறும் அருவிகள் ஒரே வழியில் கலக்குது, ஒற்றுமை இல்லா மனித குலம் உயர்வு தாழ்வு வளர்க்குது என்று பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஸோ இதை வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உச்சி மலையிலே, அது மட்டும் இல்லாமல் உயர்வு தாழ்வு வளர்க்குது. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து புரிஞ்சு படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம், ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்த கேள்வி, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாமர மக்களின் கவிஞன் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. So moving on with next question. அடுத்த கொஸ்டின், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பட்டப்பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்கள் கவிஞர். அவரோட பு புனைப்பெயர் என்ன? அகல்யா அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் போறதுக்கு முன்னாடி மருதகாசி. ஸோ மருதகாசின்றது ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான். ஸோ அதை வந்து பார்க்கலாம். இவரோட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வரை அவர் வந்து உயிர் வாழ்கின்றார் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பெற்றோர் வந்து ஐயம் பெருமான், அது மட்டும் இல்லாம மிளகாயி அம்மாள் அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா அவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி சார்ந்தவர். மேலக்குடி காடு அப்படின்ற இடத்தை வந்து அவர் சார்ந்தவர். ஸோ சிறப்பு பெயர் திரைக்கவித கவித்திலகம், திரைக்கவி திலகம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். மாடர்ன் தியேட்டர் இரட்டை கவிஞர்கள் அப்படின்னு கூறுறதுல வந்துட்டு ஒன்று வந்து மருதகாசியும் இன்னொன்று வந்து ஷெரீஃப், காமு ஷெரீஃப் அவர்களையும் வந்து குறிப்பிடப்படுது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி. ஸோ மாடர்ன் தியேட்டர் இரட்டை கவிஞர்கள் அதில் ஒருவரான மருதகாசி, மற்றொருவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷெரீஃப் அவர்களை வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒன்று ஷெரீஃபை கொடுத்துட்டு இவங்களை கேட்கலாம், இல்லைன்னா இவங்களை கொடுத்துட்டு அவங்கள கேட்கலாம். ஸோ இது நல்லாவே வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேள்வி. ஸோ அடுத்த கேள்விக்குள்ள போகலாம். ஓகே, பாடல்கள். ஏர்முனைக்கு நெருங்க எதுவுமே இல்லை என்று நம் வாழ்வில் பஞ்சமே இல்லை அப்படின்னு பாடியவர் இவர்தான். கடவுள் என்னும் முதலாளி அப்படின்ற பாடல், கடவுள் என்னும் முதலாளி, மணப்பாறை மாடு கட்டி, அப்படின்ற இந்த எல்லா பாடல்களையும் பாடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள். ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர்கள் என்ன விருது பெற்றார் அப்படின்னு பார்த்தோம்னா கலைமாமணி விருது பெற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மருதமலை மாமணியே தமிழக அரசு பரிசு அப்படின்ற பரிசையும் வந்து இவர் பெற்றிருக்கார். அப்போ மருதமலை மாமணியே அப்படின்ற தமிழக அரசு பரிசை பெற்ற கவிஞன் யான் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா மருதகாசி அவர்கள். அதே மாதிரி இவரும் வந்து கலைமாமணி விருதை வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்ல வந்து கலைமாமணி விருது மற்றும் மருதமலை மாமணி எனும் தமிழக அரசு பரிசு பெற்றவர் யார் அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து கேட்டாங்கன்னா மருதகாசி அவர்கள் அப்படின்றதும். ரெண்டாயிரத்தி ஏழு மேயில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவர்களோட பாடல்கள் வந்து அரசுடைமை ஆக்கப்பட்டது அப்படின்றதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். எந்த ஆண்டு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி ஏழு மே மாசத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர் தினம் மே ஒன்று. ஸோ அதை வச்சு நீங்க வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து இப்போ மதுரகாசியோட டீட்டெயில்டான ஒரு சில நோட்ஸை வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ அடுத்ததா அவரோட கொஸ்டின்ஸ். ஓகே, ஏர்முனைக்கு நெருங்க எதுவும் இல்லை என்றும் நம் வாழ்விலே பஞ்சமே இல்லை. இது நம்ம ஆல்ரெடி இப்பதான் பார்த்தோம், நோட்ஸ்ல இருந்தது. எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மருதகாசி அவர்கள். அடுத்ததா திரைக்கவி திலகம் என்று அழைக்கப்படுபவர் யார்? மருதகாசி அப்படின்றதும் நம்ம பார்த்தோம். திரைக்கவி திலகம் என்று சிறப்புக்குரியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா மருதகாசி. அப்புறமா அடுத்ததா வந்து கீழே காண்ப ஒன்றில் பொருத்தமற்றதை தெரிவு எழுதுக அப்படின்னு போட்டிருக்காங்க. இது ஒன்றை தவிர நம்ம எல்லாத்தையுமே பார்க்கலாம். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்பட்டவர் புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன் அவர்கள். ஸோ இது நம்ம ஆல்ரெடி வந்து வாணிதாசன் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இந்த கொஸ்டினை வந்து கவர் பண்ணியிருந்தோம். ஸோ நீங்கள் வாணிதாசன் ரிலேட்டடாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். You'll get all the questions you need. அடுத்ததாக திரைக்கவி திலகம் அப்படின்றது தான் இந்த இதில் முக்கியம். மருதகாசி அவர் தான் என்ன சொல்கிறோம், திரைக்கவி திலகம் என்னும் பாடல்கள் என்னும் தலைப்பில் ஆ மதுரகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்தது. அண்ட் கடைசியாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்ணதாசன் ரிலேட்டடான கொஸ்டின். கண்ணதாசனோட கண்ணதாசனோட புனைப்பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா எனும் புனைப்பெயர்களை கொண்டவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணதாசன் அவர்கள். யாரு? கண்ணதாசன் அவர்கள். அடுத்ததா சேமமுற நாள் முழுவதும் உழைப்பதனாலே இந்த தேசமெல்லாம் செழித்திடுது என பாடியவர் யாருன்னு பார்த்தா மருதகாசி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. திருப்பி வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ அடுத்ததா ஒரு match the following, Madurakasi, Vanidasan, Suratha, முடியரசனோட பட்டப்பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா மருதகாசி இப்போ பார்த்தோம் திரைக்கவி திலகம். வாணிதாசன் வந்து பாவலர் மணி, சுரதா அவர்கள் வந்து கலைமாமணி முடியரசன் அவர்கள் வந்து கவியரசு அப்படின்றதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம அடுத்த கொஸ்டின் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட இந்த மூணு கவிஞர்களையும் நம்ம வந்து ஃபுல் டீட்டெயில்டாக பார்த்தாச்சு. இதை தவிர வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்குறதுக்கோ இல்லை குரூப் டூ எக்ஸாமில் கேட்குறதுக்கோ பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றது உங்களால் வந்து கெஸ் பண்ணி வரப்போகிற எக்ஸாமுக்கு வந்து உங்களால் கிராக் பண்ண முடியும். ஸோ இது போன்ற previous questions, box questions, shortcuts, tricks, daily current affairs இது எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே வரோம். So stay tuned and subscribe for Usthadian Academy. இணைந்து சரித்திரத்தை உருவாக்குவோம்.